Valliyinvelan இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரஞ்சினியோட கல்யாணத்துக்காக நகையெல்லாம் நிறைய எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க, எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ ரஞ்சினிக்கு ஒரு நெக்லஸ் எடுத்து வேதநாயகி வந்து போட்டு பார்க்குறாங்க. அந்த நெக்லஸ் வேண்டாம், எனக்கு பிடிக்கல அப்படின்னு ரஞ்சினி சொல்லிடுவாங்க. அதனால அந்த நெக்லஸை வந்து கீழே வச்சிருவாங்க. அம்மு அதை பார்த்துட்டு இருப்பாங்க. அம்மு அதை பார்த்துட்டு எனக்கு அந்த நெக்லஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு அந்த நெக்லஸை எடுத்து போட்டு பார்க்குறாங்க. பார்த்துட்டு இருக்கும்போது அங்கே சேல்ஸ்மேன் இருப்பாங்க. அவங்க பார்த்துட்டு, மேடம் இது ரொம்ப ரேர் பீஸ் மேடம், உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரேன்றதுனால இதை எடுத்துகிட்டு வந்திருக்கோம், நல்லாயிருக்கும், புது டிசைன் அப்படின்லாம் சொன்னதுமே இதை பார்த்துட்டு ரஞ்சினி வந்துட்டு அம்மு கிட்டேருந்து அந்த நெக்லஸை திருப்பி கொடுக்க சொல்லி கேட்குறாங்க. அப்போ அம்மு வந்துட்டு, நீ தான் வேண்டான்னு சொல்லிட்டல, அப்புறம் எதுக்காக கேட்குற, எனக்கு இது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு கல்யாணம் எனக்கு தானே, இந்த நகையெல்லாம் எனக்காக தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, நான் எடுத்தது போக மிச்சம்தான் உங்களுக்கு, ஒழுங்காக அதை கொடுக்க போறியா இல்லையா அப்படின்னு சொல்ல, அப்போ வள்ளி வந்துட்டு, அவள் ஏதோ சின்ன பொண்ணு ஆசைப்படுறா, அங்கதான் அவ்வளோ இருக்குல்ல, இதை விட பெட்டரான பீஸ் எவ்வளோ இருக்கு, நீ அதில் ஏதாவது எடுத்துக்கோ அப்படின்னு சொல்ல, நான் என்ன எடுக்கணும் எடுக்கக்கூடாதுன்னு நீ எனக்கு சொல்லாத, ஏ அம்மு இப்போ அந்த நெக்லஸ் நீ கொடுக்க போறியா இல்லையா அப்படின்னு சொன்னதுமே அம்மு வள்ளிக்கிட்ட வந்து அழுறாங்க. வள்ளி எனக்கு இந்த நெக்லஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு, அவ கேட்குறா பாரு, நீ சொல்லு அப்படின்னு சொல்ல, அப்போ வள்ளி வந்துட்டு உனக்கு பிடிச்சா நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த நெக்லஸ் எடுத்துக்கிட்டு அம்முவை கூட்டிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. இதனால வேதனையும் ரஞ்சனியும் பயங்கர டென்ஷனாக இருப்பாங்க. அதுக்கப்புறமா ரத்தினவேல் அங்கே வருவார். ரத்தினவேல் வரதை பார்த்துட்டு வேதநாயகி ஒரு ட்ராமா பண்ணுறாங்க. அப்படியே ரஞ்சனியை சமாதானப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்க. ரஞ்சினி நீ அதெல்லாம் ஃபீல் பண்ணாத, அவளுக்கு போக மிச்சம்தான் நமக்கு, உங்கள் மாமா இந்த அளவுக்கு செய்யறதே பெரிய விஷயம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கேன். இது கேட்ட ரத்தினவேல், அக்கா என்னாச்சு சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே வேதநாயகி, அது ஒன்றும் இல்லைப்பா, ரஞ்சினி ஒரு நெக்லஸ்க்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னான், ஆனால் வள்ளி அது எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு போயிட்டான். அது மட்டும் இல்லை, இது எங்கள் அப்பா காசு தானே, உங்கள் காசா இது, எல்லாம் நீங்கள் ஓசியில் தானே எடுக்கிறீங்க, நான் எடுத்தது போக தான் உங்களுக்கு அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு போயிட்டா அப்படின்னு தப்பு தப்பாக வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்துட்டு ரத்னவேலுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இப்படி சொல்லிட்டு இருக்கும் போதே வள்ளியோட சித்தி அங்கே நின்றுட்டு இருப்பாங்க. வள்ளி அப்படிலாம் சொல்லலான்னு சொல்ல வரும்போது வேதநாயகி முறைக்கிறாங்க. அப்படி அவங்களும் அமைதியாயிடுவாங்க. ரத்னவேல் இதெல்லாம் கேட்டு கோவப்பட்டு அம்மு அப்படின்னு கத்துறாங்க. அப்போ அங்கே ரூம்ல வந்துட்டு வள்ளியும் அம்முவும் மாற்றி மாற்றி அந்த நெக்லஸை வந்து போட்டு பார்த்துருப்பாங்க. அவங்க கீழே இறங்கி வரும்போது கரெக்டாக வள்ளி கழுத்தில் அந்த நெக்லஸ் இருக்கும். அதை பார்த்ததுமே ரத்னவேல் வந்துட்டு அந்த நெக்லஸை ஒழுங்கா கழட்டி கொடுக்க சொல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. வள்ளியும் அவங்க அப்பாவுக்கு பயந்துக்கிட்டு அந்த நெக்லஸை கழட்டி ரஞ்சினி கிட்ட வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா இந்த வீட்டில் என் மேலே எங்கள் அக்காவுக்கு தான் உரிமை இருக்குது, வேற யாருக்கும் அது மேலே உரிமை கிடையாது. எனக்கு என்னெல்லாம் சேருதோ அது எங்கள் அக்காவுக்கும் சேரும். நானே எங்கள் அக்காவை எதிர்த்து பேசினது கிடையாது, இவ எங்கள் அக்காவை எதிர்த்து பேசி பணம் காசுன்னு பேசியிருக்கா, எவ்வளோ திமிரு இருக்கும், எங்கேருந்து வந்தது இவ்வளோ திமிரும் அகங்காரமும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. எங்கள் அக்காவை வந்து அவ அவமானப்படுத்திட்டா, எங்கள் அக்கா காலில் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ரத்னவேல் சொன்னதுமே வந்துட்டு வேதநாயகிக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அப்போது வள்ளி வந்து காலில் விழ போகிறாங்க. கரெக்டாக வேலன் அங்கே வந்து டக்குன்னு ரத்னவேலை வந்து கூப்பிடுறாங்க. விழ போகும்போது ரத்னவேலை கூப்பிட்டு ஐயா சிஎம் ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு ரத்னவேல் டென்ஷன் ஆகிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. போனதுக்கப்புறமா வேலன் வந்து மேடம் உங்கள் ஃபோனு ரிங் ஆகுற மாதிரி இருக்குது, என்னென்னு போய் பாருங்க அப்படின்னு சொல்ல அம்மா வந்து வள்ளியை கூட்டிக்கிட்டு மேலே போயிடுவாங்க. வேலன் எப்படியோ வள்ளியை வேதநாயகி காலில் விழ விடாமல் பண்ணிடுறாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட வேதநாயகி அவளை என் காலில் விழ விடாமல் பண்ணிட்டல அப்படின்னு டென்ஷன் ஆகிட்டு வேலன் கிட்ட போயிட்டு வார்ன் பண்ணுறாங்க. இங்கே பாரு, ஒழுங்காக உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு, தேவையில்லாமல் வந்து எந்த விஷயத்துலையும் வந்து நீ தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்ல, ஐயாவோட நல்லதுக்காக என்னெல்லாம் பண்ணணுமோ அது எல்லாமே நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல, உங்கள் ஐயாவோட நல்லதுக்கு மட்டும் நீ பண்ணா போதும், ஐயாவோட பொண்ணையும் சேர்த்து நீ பார்த்துக்கணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி வார்ன் பண்ண வேலன் அதெல்லாம் பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. இன்னொரு பக்கம் வாடகை வந்து கொடுக்கலன்னு தெரிஞ்சதுமே வேலன் வந்துட்டு ரேணுகா கிட்ட வாடகை பணத்தை வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வேலனோட மாமா வந்துட்டு மினிஸ்டர் கிட்ட வேலன் பிஏவா இருக்காங்க அப்படின்றதுனால நிறைய பேர் டிரான்ஸ்ஃபருக்காக வந்து ஒரு நாலஞ்சு பேரை கூட்டிகிட்டு வந்து அவங்க வந்து சைன் வாங்கி கொடுக்க சொல்லி கேட்குறாங்க. ஒரு சைனுக்கு ஒரு லட்சம் கொடுக்குறோம், நீ எப்படியாவது வந்து டிரான்ஸ்ஃபர் வாங்கி கொடுத்துரு அப்படின்னு கேட்க வேலன் இதனால ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு அவங்க மாமாவே வந்து அடிக்க போயிடுவாங்க. அதுக்கப்புறமா வேலன் வந்து வீட்டுக்கு வராரு. அப்போது ரத்னவேல் வந்து காலையில் வந்து வெளியில் மீட்டிங்காக கிளம்பிட்டுருப்பாங்க. அப்போது சீக்கிரம் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தம்பி முத்துக்கிட்ட வந்து அக்கா கிட்ட சொல்லி முதல்ல வந்து தீபம் ஏற்ற சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் போயிட்டு வேதநாயகியை கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ள வள்ளி இதை பார்த்துட்டு அவங்க போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு கற்பூரத்தை எடுத்துகிட்டு வந்து அவங்க அப்பா முன்னாடி நீட்டுறாங்க. அவரும் வந்து எடுத்துகிட்டு வந்தது வள்ளி தான் பார்க்காம தொட்டு கும்பிட்டு பார்க்கும்போது தான் வந்து அது வள்ளினே தெரியுது. அப்படியே வந்து கோவப்பட்டு பார்க்குறாரு. கரெக்டாக அந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.